யூஸ்வலாக பேஷண்ட்டை குழந்தைய நடக்க சொல்லி பார்த்தாலே அந்த வளைந்த கால்கள் தெரிஞ்சிடும். அதை இல்லாமல் சில பரிசோதனைகள் செய்யலாம். ப்ராப்பரான மெடிக்கல் ஹிஸ்ட்ரி கேட்டு இதை கண்டுபிடிச்சிக்கலாம். வளைந்த கால்கள், அதாவது duck walk or bow leg அப்படின்னா என்ன? இந்த குழந்தைகளுக்கு வந்து ரெண்டு வயசு கம்மியாக இருக்குன்னா எப்படி வளைஞ்சிருந்தாலும் அதை பற்றி ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை. நைன்ட்டி பர்சன்ட் ஃபிசியாலஜிக்கல் தான். டாக்டர், யார் யாருக்கெல்லாம் வந்து வளைஞ்ச கால்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னா, ரெண்டாவது ப்ளவுன்ஸ் டிசீஸ்னு ஒரு பெத்தாலஜி இருக்குது, அதனால் வரலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் எலும்பு முறிவு மருத்துவர் doctor Devendran, City Medical Centre, Trichy. இந்த வீடியோ பதிவில் வளைந்த கால்கள் பற்றி பார்ப்போம். வளைந்த கால்கள், அதாவது duck walk or bow leg அப்படின்னா என்ன? குழந்தை நடக்கும்போது இரண்டு கால்களும் பெண்டாகி ஒரு பார்க்குறதுக்கு ஒரு வாத்து நடந்து போகிற மாதிரி இருக்கும். அப்படி நடந்து போகிறதுக்கு பேர் தான் பவு லெக் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்வோம். இது இதனுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு யூஸ்வலாக எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த அறிகுறியும் இருக்காது. ஆனால் பெற்றோர்கள் அந்த குழந்தைங்க வந்து ஒரு மாதிரி காலை வளைஞ்சி நடக்கிறத பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க, ஒரு மாதிரி டிப்ரெஷனில் இருப்பாங்க. ரெண்டாவது அது பார்க்குறதுக்கு ஒரு ஆக்வர்டாக இருக்கும். ஸோ இதுதான் அறிகுறிகளை தவிர மற்றபடி குழந்தைகளுக்கு இதனால் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் இது எந்தெந்த காரணங்களால் வருது அப்படின்னு ஒரு சில பேரண்ட்ஸ் என்னை வந்து பார்த்து கேட்பாங்க. இது வந்து நிறைய காரணங்கள் இருந்தாலும் மெயினான காரணம் வந்து இந்த விட்டமின் டி சிந்தசிஸ், அதை ரிக்கெட்ஸுங்கிற அந்த ஒரு பற்றாக்குறை இருக்கிறதால, விட்டமின் டி பற்றாக்குறை இருக்கிறதுனாலையும் கால்சியம் பற்றாக்குறை இருக்கிறதுனாலையும், ரெண்டாவது ப்ளவுன்ஸ் டிசீஸ்னு ஒரு பெத்தாலஜி இருக்குது, அதனால் வரலாம். குடும்பத்தில் யாருக்காவது ஹெரிடிட்ரி ஜெனட்டிக்காக வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது, இருந்ததுன்னா அவங்களுடைய குழந்தைகளுக்கும் வரும். அதை தவிர்த்து வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது அடிபட்டுச்சு, முட்டியில் அடிபட்டிருக்கு, அதனால் அந்த க்ரோத் எஃபெக்ட் ஆகிருக்கும், அதனால் வளைஞ்ச கால் வரலாம். இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அந்த இடத்துல க்ரோத் எஃபெக்ட் ஆகிருக்கும், அந்த வளைந்த கால் வரும். இந்த போன்ற காரணங்களால் தான் வளைந்த கால்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். டாக்டர், யார் யாருக்கெல்லாம் வந்து வளைஞ்ச கால்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னா, ஒரு அதிகப்படியான வெயிட்டாக இருக்குது குழந்தை பிறந்த உடனே, ஓவர் வெயிட்டு, சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிக்கிறது, ஏர்லியராகவே நடக்க ஆரம்பிக்கிற குழந்தைகளுக்கு, குடும்பத்தில் அவங்க அப்பா அம்மாவுக்கு யாருக்காவது இந்த மாதிரி வளைஞ்ச கால் இருந்ததுன்னா அவங்களுடைய குழந்தைகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். டாக்டர், இது வளைந்த கால்கள் இருப்பதை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னா, யூஸ்வலாக பேஷண்ட்டை குழந்தைய நடக்க சொல்லி பார்த்தாலே அந்த வளைந்த கால்கள் தெரிஞ்சிடும். அதை இல்லாமல் சில பரிசோதனைகள் செய்யலாம், ப்ராப்பரான மெடிக்கல் ஹிஸ்ட்ரி கேட்டு இதை கண்டுபிடிச்சிக்கலாம். டாக்டர், இந்த குழந்தைய வளைஞ்ச கால் வந்து ஃபிசியாலஜிக்கல் தானா அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த குழந்தைகளுக்கு வந்து ரெண்டு வயசு கம்மியாக இருக்குன்னா எப்படி வளைஞ்சிருந்தாலும் அதை பற்றி ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை, நைன்ட்டி பர்சன்ட் ஃபிசியாலஜிக்கல் தான். அதை தவிர்த்து இந்த குழந்தைகளுடைய ரெண்டு பக்கம் காலும் ஒரே மாதிரி வளைஞ்சிருக்குன்னா அது ஃபிசியாலஜிக்கல் தான். இது இன்னொன்று என்ன பண்ணலான்னா, குழந்தைய படுக்க வச்சு காலை நேராக நீட்டி வச்சோம்னா அந்த ஸ்ட்ரைட்டாக ரெண்டு காலும் வந்ததுன்னா it is a physiological, பயப்பட தேவையே இல்லை. அதை தவிர்த்து இந்த காலை வந்து நீட்டி வைக்கும்போது ரெண்டு காலும் ஸ்ட்ரைட்டாக வரலனாலோ, ஒரு காலும் இன்னொரு காலும் வேறு வேறு கோணத்தில் வளைஞ்சிருந்தாலோ, இந்த குழந்தைங்க வந்து ஸ்ட்ரைட்டாக காலை வச்சு நேராக படுக்க வச்சு நே கால் வந்து ஸ்ட்ரைட்டாக இல்லைன்னா கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலோ, வேறு வேறு கோணத்தில் வளைஞ்சிருந்தாலோ, இல்லை நடக்கிறதுல சிரமம் இருக்குது, நொண்டி நொண்டி நடக்குது, ஓடுறதுல பிரச்சனை இருக்குன்னா it is a pathological வளைந்த கால்கள். அந்த குழந்தைங்களுடைய தாய்மா இது பெற்றோர்கள் என்ன பண்ணணும்னா எலும்பு முறிவு மருத்துவரை அணுகி சரியான பரிசோதனைகளை செய்து முறையான வைத்தியம் செஞ்சிருந்தால் அந்த பவுலை அந்த வளைந்த கால்களை சரி செய்ய முடியும். டாக்டர், இப்போ அந்த வளைந்த கால்கள் ஃபிசியாலஜிக்கல் தான் டாக்டர் என்கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் இது எப்போ சரி செய்ய நேரம் ஆகும், எந்த வயசில் நேரம் ஆகும் அப்படின்னா, நான் குழந்தை நடக்க நடக்க ஒரு மூணுலேருந்து நாலு வயசு இருக்கும்போது அதுவே நார்மலாக நேராகிடும். அப்படி இல்லாமல் அந்த குழந்தைய திரும்ப அது என்ன ஆகும்னா அதுக்கப்புறம் உள்புறமாக வளைஞ்சி தென் அது நார்மலாக ஃபிசியாலஜிக்கல் நார்மலாக ஒரு பர்சனுக்கு அடல்ட்டுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும். ஏழு ஆறுலேருந்து ஏழு வயசு. ஆஃப்டர் செவன் இயர்ஸுக்கு பிறகும் இந்த வளைந்த கால்கள் வந்து சரியாகலைன்னா ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். இந்த குழந்தைகளுடைய தாய்மார்களும் பெற்றோர்களும் அவங்களுடைய குழந்தைய எலும்பு முறிவு மருத்துவர்கிட்ட அணுகி கூட்டு போயிட்டு முறையான சிகிச்சை, ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்து தேவையான வைத்தியங்கள் பிள பிளட் டெஸ்ட்லாம் பண்ணி என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அதுக்கான வைத்தியத்தை செஞ்சோம்னா அந்த கணக்கு அது வளைந்த கால்களை சரி செய்ய முடியும். டாக்டர், என் குழந்தைக்கு கால் வளைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு, என் குழந்தை இப்போ வந்து விளையாடலாமா அப்படின்னு ஒரு சில பெற்றோர் கேட்பாங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, தாராளமாக அந்த குழந்தை விளையாடலாம், ஓடலாம், நடக்கலாம், எல்லா விதமான ஆக்டிவிட்டியும் செய்யலாம். அந்த குழந்தைக்கு என்ன வயசாகுதோ, நார்மலாக ஒரு குழந்தை அந்த வயசில் என்னென்னலாம் பண்ணுமோ அத்தனை விஷயங்களையும் செய்யலாம். அப்படி செய்கிறதால எந்த பிரச்சனையும் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வளைந்த கால்கள் உள்ள குழந்தைகள் வந்து பெற்றோர்கள் பயப்பட தேவையில்லை. இந்த வளைந்த கால்கள் இருப்பது நீங்கள் எலும்பு முறிவு அருந்திய மருத்துவரை அணுகி ஃபிசியாலஜிக்கலாக பெத்தாலஜிக்கலான்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி, ஃபிசியாலஜிக்கல்னால் பயப்படவே தேவையில்லை, அதை வெயிட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிடும். பெத்தாலஜிக்கல்னால் அதுக்கான சரியான வைத்தியத்தை செஞ்சு கொண்டால் அதையும் சரி பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.